வணக்கம். இது நம்ம பாரம்பரிய நாட்டு பருத்தி. இன்றைக்கி இருக்க கம்பெனி பருத்தி இல்லை, அஞ்சு ஏழு இப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பருத்தி இல்லை. இது வந்து நம்ம பாரம்பரியமாக ஆரம்ப காலத்துலேருந்து நம்மகிட்ட இருக்க இதுதான் வந்து முழுமையான நம்ம நாட்டு பருத்தி. உங்க பார்த்தாலே தெரியும், இந்த சொலையை பார்த்தாலே தெரியும். இன்றைக்கி இருக்க அந்த பருத்தியெல்லாம் இந்த மாதிரி தனித்தனியாக சொலையாக இருக்காது. இதோட பயன் என்னென்னா, இதில் பூச்சியே தாக்காது. அந்த பருத்தியில் மாதிரி சுருட்டை பூச்சி, காய் பூச்சி, இலை பூச்சி, இந்த மாதிரி பூச்சி தாக்குதல்லாம் இருக்காது. ஒரு செடி வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு காய் வரை காய்க்கிற அளவுக்கு காய்க்குது. முந்நூறு காய் வரை காய்க்குது இந்த பருத்தி. இந்த முறை முதல் முறையாக நான் திருவண்ணாமலையில் போய் இந்த விதையை வாங்கிட்டு வந்து போட்டேன். நிறையா பேருக்கு அடுத்த வருஷம் இந்த விதை கொடுக்கணும். விதையை எடுத்திருக்கேன். இந்த பருத்தியோட விசேஷம் என்னென்னா, விதை நிறையா இருக்கிறதுனால நல்ல எடை. நமக்கு எடை தான் பருத்தியில் ரொம்ப முக்கியம். நல்ல எடை வருது, விளைச்சல் நிறையா விளையுது, வேலைக்கு ஈஸியாக இருக்குது. எப்படின்னா, நீங்கள் இப்போ இந்த பருத்தி எப்படி இருக்குல்ல, இப்படி எடுத்தீங்கனாலே இப்படி சொல சொலையாக வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த தூசியுமே ஒட்டாது. அந்த பருத்தியில் அப்படி இல்லை, எல்லாத்துலேயுமே ஈஸியாக இருக்கும். இது வந்து இந்த முறை புதுசாக பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த முறை நிறைய நண்பர்கள் விதை கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இன்னொரு செடியை காமிக்கிறேன், அதில் எத்தனை காய். இது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதமாக பஞ்சு வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் ஆவணி மாதத்து வரை இது பஞ்சு வெடிக்கும். ரெண்டு மாதமாக பூக்கிற பூ எதுவுமே வீண் இல்லை. பார்த்துப்பிய. இப்போ ஒரு கொப்புனா நாலு காய், நாலு காய், மூணு காய், நாலு காய், மூணு காய், நாலு காய், மூணு காய். இது வந்து ரெண்டாவது வெடிப்பு, ரெண்டாவது பட்ட காய். முதல் பட்டம் முடிஞ்சிருச்சு. அடுத்து இது ரெண்டாவது பட்டம், அடுத்து மூணாவது பட்டம் பூத்துருச்சா செடி. இது வந்து மூணாவது பட்டம். இது ஆடியில், ஆடி கடைசியாக ஆவணி மாதம் பொரியக்கூடியது. இது வந்து இந்த பருத்தி வந்து அதிகப்படியான தண்ணி தேவையில்லை, மானாவாரியாக போட்டது. அதனால் நீங்கள் அவசியம் வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், எவ்வளவு காயின்னு மட்டும் பாருங்கள். மூணாவது பட்டத்துக்கே இவ்வளவு காயினா ரெண்டாவது பட்டத்துக்கு, அப்போ முதல் பட்டத்தில் எவ்வளவு காய் இருந்திருக்கும். அப்போ இந்த பருத்தியை நம்ம ஏன் கைவிட்டோம்? நம்மகிட்ட இருந்து இந்த பருத்தியை எப்படி பிடுங்குனாங்க? நம்மக்கிட்ட பருத்தி நிறையா இருந்து காலம் போய் நம்ம பருத்தியில் தன்னறிவு பெற்று முதலிடம் இருந்த இடத்துல அதிக விளைச்சல் பண்ண நாம இன்றைக்கி பருத்தி பட்டியல் வழி வரிசையிலே வர முடியலை. ஹைப்ரிட்டு, ஒட்டு ரகம் இப்படி கொண்டு வந்து நம்மளோட பருத்தி விவசாயத்தையே நொ நொடுங்கடிச்சிட்டாங்க, நம்மகிட்ட இல்லாமல் பண்ணிட்டாங்க. இதை மீட்டெடுக்கணுங்கிறதுக்காண்டி தான் நான் போய் இந்த மாதிரி விதையை தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எல்லாருக்குமே கொடுக்கணும். அடுத்த முறை நிறையா பேரை உற்பத்தி பண்ண செய்ய வைக்கணும். அதுதான் என்னோடய நோக்கம், ஆசை.
அந்த பருத்திக்கும் இந்த பருத்திக்கும் என்னென்ன வித்தியாசம்?
அண்ணே, அது காய் பெருசாக இருக்கும், இது காய் சின்னமாக இருக்கும்.
ம்.
இது நிறையா காய்க்கும், அது கம்மியாக காய்க்கும். அதில் விதை கம்மியாக இருக்கும், இதில் விதை கூட இருக்கும்.
ம்.
அதனால தான் கம்பெனிக்காரங்க விதை கூட இருக்குது அப்படிங்கிறக்காண்டி இந்த பருத்தியை வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணித்தது, வேறு ஒன்றும் இல்லை. இதோட வெண்மையை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், சரியான வெண்மை இருக்கும். இந்த பருத்தி எத்தனை கிளை மட்டும் வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா?
உட்காரு.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினோரு கிளை வெடிச்சிருக்கு. ஒவ்வொரு கிளையிலையும் எவ்வளவு பூ இருக்குது. இப்போ இந்த பூ பூரா காய் தான். அப்போ இத்தனை செடிக்கும் அந்த பருத்தி என்ன செய்யுது? இவங்க பருத்தி இவ்வளோ உயரம் வளருது, வளர்த்தி தான் இருக்குது, இலத்தான் இருக்குது.
அந்த அளவு காய் காய்க்காது.
பத்து காய் காய்க்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இது ஒரு கொப்புக்கும் ஐம்பது காய் காய்க்குது. என்ன காய் சின்னமாக இருக்குது. வந்து விதை கூட இருக்கிறதுனால அதை தவிர்த்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. ஒவ்வொன்றுலையும் பாருங்கள் எவ்வளவு கிளை மட்டும் இருக்குன்னு.